தேவனுடைய கிருபை. ஆசிரியர் போதகர் அம்ரேஷ் செம்ராத். தமிழாக்கம் தமிழ் கிறிஸ்தவ களஞ்சியம். தீத்து அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினொன்று முதல் பதினான்கு வரை சொல்லுகிறது. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியையும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமத்தினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். மிக சுருக்கமாக நாம் பின்வரும் கருத்துக்களை பதிய வைப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டு விதமான பிரசன்னமாகுதல்களை குறித்து எழுதியுள்ளார். முதலில் தேவனுடைய கிருபை பிரசன்னமாகி என்று பவுல் குறிப்பிடுகிறார். இது இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையை குறிக்கிறது. இரண்டாவதாக, நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்காகவும் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி என்று சொல்லுவது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிக்கிறது. நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகை நமக்கு முன்பாக மூன்று காரியங்களை முன்வைக்கிறது. கிறிஸ்துவின் வருகை எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை கொண்டு வருகிறது. முதலில் இதில் எல்லா தரப்பு மக்களுக்கும் உள்ளடக்கும். ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்படும் அடிமைகள் உட்பட அனைவருக்குமான இரட்சிப்பை கிறிஸ்துவின் முதலாம் வருகையை கொண்டு வந்திருக்கிறது. இரண்டாவதாக, கிறிஸ்துவில் கிடைக்கும் இந்த கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள் இரண்டு வழிகளில் நடக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இங்கே பயன்படுத்தப்பட்டுள்ள புத்தி சொல்லுகிறது என்கின்ற வார்த்தை பயிற்சியின் வழியாக புத்திமதியை பெறுதல் என்கின்ற அர்த்தத்தில் வருகிறது. முதல் போதனை எதிர்மறையானது. நாம் அவபக்திக்கும் உலக இச்சைகளுக்கும் மறுப்பு தெரிவிக்க வேண்டும். அவைகளை புறக்கணிக்கவும் விட்டுவிடவும் அவைகளில் இருந்து திரும்பவும் வேண்டும். இரண்டாவது புத்திமதி, நாம் இந்த காலத்தில் விவேகமுடனும் நீதியாகவும் பக்தியுள்ளவர்களாகவும் வாழ வேண்டும். நாம் தெளிந்த பக்தியுடன் வாழ வேண்டும் என்கின்ற அறிவுரைக்கும் அர்த்தம் நாம் சுய கட்டுப்பாடு உடையவர்களாய் நல் யோசனை மற்றும் அறிவுபூர்வமான முறையில் வாழ வேண்டும். பக்தி என்கின்ற வார்த்தை தேவனுக்கு கனத்தை தருவதும் அவருக்கு பிரியத்தை தருவதுமான வாழ்க்கை வாழுவதை குறிக்கிறது.
நமது மனம் தேவனுடைய வார்த்தைகளில் வேர் ஊன்ற கட்டப்படாமல், நிரப்பப்படாமல் அல்லது அதன் ஆளுகைக்கு உட்படாமல் நாம் தெளிந்த புத்தியுடனும் நீதியுடனும் மற்றும் பயபக்தியுடனும் வாழ முடியாது. கிறிஸ்துவில் இருக்கும் இந்த தேவ கிருபை நாம் இவ்வுலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை போதிக்கிறது. நாம் வாழும் இந்த உலகம் தீமையும் பாவமும் நிறைந்ததாகவே இருக்கிறது. இதை பவுல் கோணலும் மாறுபாடான சந்ததி என்று குறிப்பிடுகிறார். பிலிப்பியர் அதிகாரம் இரண்டு வசனம் பதினைந்து. நாம் இப்படிப்பட்ட தீமையான பாவம் நிறைந்த உலகில் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இப்பிரபஞ்சத்துக்குரிய தீமை மற்றும் பாவத்திலிருந்து நம்மை திரும்ப வேண்டும் என்றும் இம்மைக்குரிய வாழ்வில் தேவனுக்கு கனத்தை கொண்டு வரும்படியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். இது நமது வசனம் பதிமூனில் உள்ள கடைசி குறிப்பிற்கு நேராக நம்மை வழிநடத்துகிறது. கிறிஸ்துவின் முதலாம் வருகையின் விளைவாக நம்மிடம் வந்த தேவனுடைய கிருபையானது நாம் அவருடைய இரண்டாவது பிரசன்னமாகுதலை எதிர்பார்க்கும்படி அழைக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு என்பது ஆர்வத்துடனும் நம்பிக்கையுடனும் வரவேண்டிய ஒன்று. இரண்டாம் வருகை ஆனந்த பாக்கியம் எனவும் மகிமையின் பிரசன்னமாகுதல் எனவும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் மகா தேவனும் நமது இரட்சகருமானவர் என்று அழைக்கப்படுகிறார். மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இரட்சகராகவும் தேவனாகவும் இருக்கிறார். இரட்சகரும் தேவனும் என்று அழைக்கப்படுவது இயேசு கிறிஸ்து மெய்யாகவே தேவன் என்பதை வலியுறுத்த சொல்லப்பட்டதே. வேதம் தெளிவாக வேதம் தெளிவாக இயேசு கிறிஸ்து தேவன் என்று போதிக்கிறது. அதை மறுதலிப்பது சத்தியத்தை பொய்யாக்கி விட முடியாது. இந்த சத்தியத்தை மறுதலிப்பது என்பது உங்கள் மனதின் அந்தகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமானம். எபேசியர் அதிகாரம் நான்கு வசனங்கள் பதினேழு பதினெட்டு. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றிய சத்தியத்தை நடைமுறையில் அப்பியாசப்படுத்தும் விதமாக அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்விதமாக எழுதுகிறார். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவன் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்ளுகிறான். ஒன்று யோவான் அதிகாரம் மூன்று வசனம் மூன்று. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதும் அதை எதிர்பார்ப்பதும் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் பரிசுத்த வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.